வடிவேலுடைய கருத்து என்பது ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிக்கிற செயல். நீங்கள் திரைப்படம் தோன்றிய காலத்திலிருந்து திரைப்பட நடிகன் எதை செய்கிறான், திரைப்பட நடிகை எதை செய்கிறாள், அதை தெரிந்து கொள்வது திரைப்படம் பார்ப்பதை விட அது ஆர்வமாக இருக்கும்.
சுவாரஸ்யம்.
இதுதான் நீங்கள் எழுபத்தி ஐந்து வயதை கடந்த ரஜினியும் இளையராஜாவும் நீங்கள் முதலமைச்சரை வைத்துக்கொண்டு அரசு விழாவில் நாங்கள் மதுவை குடித்து விட்டு ஜானி படம் தயாரிப்பில் இருக்கிற மகேந்திரன், இளையராஜா இவர் அரை பீரை குடிச்சிட்டு ரொம்ப வளருவார். நடிகைகளுடைய கிசு கிசுகளை பேசுவார். இசைஞானிக்கு இதான் வேலையா? இளையராஜா இதுதான் வேலையா? இதை பத்திரிகையாளர்கள் பேசினால் தடை செய்ய வேண்டும், கேரளாவை போல வறுத்தெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற இசை புயல். இசை புயலை இவ்வளவு தூரம் உயர்த்தியவர்கள் யார்? அந்த பத்திரிகையாளர் தான். ஊடகவியலாளர் இல்லாமல் இசை புயல் ராஜ்கிரண் அலுவலகத்தில் என்ன வாங்கி உதவியாளரை டீ வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். இந்த டீ பாய் வடிவேலுவை ஒரு திரைப்படம் நடிகனாக்கியவன் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், செய்தியாளர்.